நல்லவர், உதவி செய்பவள், அமைதியானவள், பக்திமான், பொறுமைசாலி என்று பேசும் நம்மை பின்னாடி கஞ்சம் சுயநலவாதி, பொறாமை பிடிச்சவ, கூடியிருக்கிறவங்களுக்கு ஒன்னும் செய்ய மாட்டா, பெருமை பேசிட்டே இருப்பா, ரொம்ப சாமர்த்தியசாலி என்று சுற்றியுள்ளவர்கள் பேசுவது சில நேரம் நம் காதுகளில் விழுகிறது. இவைகளுக்கு நாம் வழக்கறிஞராக இருந்த போதிலும் உண்மையில் அவர்கள் பின்னாடி பேசுவது சரியா தவறா என்பதற்கு பதிலாக உண்மையா பொய்யா என்று நாம் அறிந்து கொள்வது அவசியம். கடவுள் அனைவரையும் விரைவில் நியாயந்தீர்ப்பார் என்று நம்பும் நாம் நம்மை சுய பரிசோதனை, அதாவது நம்மை நாமே நிதானிக்க திருமறை அழைக்கிறது. நாம் ஒருவேளை தவறாக செயல்பட்டிருந்தாலும் நம் நடத்தையை புரிந்து கொண்டு நம்மை தாழ்த்திக் கொண்டால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். அதாவது நாம் செய்த தவறுக்காக மன்னிப்பு பெறுவோம். மற்றவர்களின் விமர்சன அடிப்படையிலான சுய பரிசோதனையானது நம் சொந்த குணாதிசயத்தை ஒழுங்குமுறைப்படுத்தி நம்மையே நமக்கு அடையாளம் காட்டி நமக்குள் உள்ள தெய்வீகத்தன்மை வெளிப்பட உதவுகிறது. எனவே நம்மை நோக்கி பாயும் விமர்சன அம்புகளுக்கு பதில் அம்பு தொடுக்காமல் குறை நமக்குள் உள்ளதா என்று நம்மை நாம் நிதானமாய் நிதானிப்போம். கடவுளே, உமது நியாய தீர்ப்புகளுக்காக காத்திருக்கும் நாங்கள் மற்றவர்களை அல்ல எங்களையே நிதானித்துக் கொள்ள ஞானத்தை தாரும்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும்.